சக்தி மசாலா இந்த முதலாளி தமிழர் தமிழ் எங்க வச்சிருக்காரு பாரு சில்லி பவுடர் அதுக்கப்புறம் இந்தி ஏதோ விளங்காத வெங்காயத்தில் ஒன்று எழுதியிருக்கு கீழே மிளகாய் இந்த மிளகாய் தூள் அதுக்கப்புறம் கன்னடத்தில் எழுதியிருக்கு கன்னடத்தில் எழுதியிருக்கு பார்த்துக்க அவர் என்ன பல தரம் நாங்கள் கொடுத்து அது மதிக்கல ஏன் என்ன பண்ணி போடுவான் என்ன என்ன பண்ணி போடுவான் சீமா இதை எப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க எப்படி இது மெலாய்த்தூர்ல முதல்ல எழுதுனா அதெல்லாம் கட்டுப்பெடுமா தமிழன் காசு வேணும் தமிழ் வேணாமா உலகத்தில் எந்த மொழிக்காரன் தன் தாய்மொழியை இழிபடுத்துவான் எந்த மொழிக்காரன் நீ பீகார்ல குஜராத்ல ராஜஸ்தான்ல சொல்லுங்க இது மேற்கு வங்கத்தில் அல்லது கர்நாடகாவில் ஆந்திராவில் கேரளாவில் இப்படி நீங்க எழுதிட முடியுமா எழுதிட முடியுமா அவன் மாநிலத்துக்கார முதல்ல இங்கிலீஷ் எழுதி ஹிந்தியில் எழுதி பிறகு மலையாளத்தில் அந்த கன்னடத்தில் தெலுங்குல எழுதுவார வானூர்தல் ஏறி பெங்காலி அப்புறம் அறிவிப்பான் அந்த பணிப்பெண் பணி பெண் சொல்லுவாங்க தமிழ்ல மட்டும் வராது எப்படி இருக்கு சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு அறிவிப்பான் மலேசியால இருந்துவா தமிழ் அறிவிப்பான் துபாய் அரபு நாடு வந்து தமிழ்ல வானூர்தல் அறிவிப்பான் அவன் சொல்ல மாட்டான் எல்லாவற்றையும் இழந்து நிக்கல மொழி இல்லைன்னா அடையாளம் இல்ல மொழியை பாதுகாத்து வைத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழ்ந்திருக்கிறது மொழி அழிய கொடுத்து விட்ட இனம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து விழுந்திருக்கு இது வரலாற்று உண்மை இது வரலாற்று உண்மை இவர் யாரு போய் கேட்கறது என்ன பண்ணி போடுவாங்க எனக்கு அப்படின்னு இந்த தேர்தல் முடியட்டும் நீ நிறுத்தி நிறுவனத்தை நீ நடத்தி பார்த்தோம் மொத்த பேர் வந்து இதே மாதிரி டாரா போட்டு படுத்து கூடாது போட்டு படுத்துக்கிறேன் நீ முதல்ல என் தாய்மொழியில் எழுது காரணம் அப்புறம் எந்த மொழியில எழுது அப்ப ஹிந்திக்காரன் வசதிக்கு ஹிந்தியில எழுதிட்டா இங்கிலீஷ்காரன் எந்த வெள்ள வந்து உன் சில்லி பவுடர் வாங்கி சமைக்கிறா அப்ப என்ன இதெல்லாம் லொல்லு தானது இந்த கீழே பாருது கன்னடத்துல இருக்கு இதே மாதிரி நீ தமிழ் இருக்க இதே மாதிரி தமிழ்ல ஒன்னே கால கோடி தமிழர்கள் நாங்க அங்க வாழ்றோம் எழுதி வச்சிருக்கியா சொல்லுங்க கோபடுறாசிமா கத்துறாசிமா தம்பி நான் கோபப்படலைன்னா கோடம்பாக்கத்துல இருந்து சினிமா எடுத்து படம் தம்பி கோபம் தான் இருக்கு என் மொழியில் இல்லாத வளம் அறிவு செறிவு தெளிவு என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு பேசு என்ன இருக்கு பேசு சாக்ரெட்டிஸ் கொண்டு வா சாக்ரெட்டிஸ் கொண்டு வா கொண்டு உலக பெரும் சிந்தனை கொண்டு வா சொல் நபிகளை கொண்டு வா வாசுவரான கொண்டு வா பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை கொண்டு வா என்ன உங்க சிந்தனைக்கு தாழ்ந்துட்டாயின் பாட்டனார் வல்லுவ பெருமகன் சொல் என்ன என்ன குறைஞ்சிருச்சு எங்களுக்கு என்ன குறைஞ்சிருச்சு அண்டை அயனானுக்கும் அன்பு காட்டுங்கிறது நபிகள் நாயகம் அடுத்தவன் பசித்து இருக்கும் போது உணவு உண்டாதுங்கிறார் தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக எது கொண்டு வந்தாய் கொண்டு சொல்ல பகவான் கிருஷ்ணன் எதிராக கொண்டு வந்தா கொண்டு சொல்ல இருக்கிறதில் அதற்கு பகிர்ந்து கொள்ள எங்க பாட்டனார் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் உங்களோட தொகுத்த ஹோட்டல் எல்லாம் தலைங்கிறார் இதுல என்ன நான் குறைஞ்சிட்டேன் என்ன புரிஞ்சுட்டு தோல்விக்கு இரண்டே காரணங்கள் ஒண்ணு சிந்திக்காமல் செய்வது யோசிக்காமல் செய்வது யோசித்த பிறகு செய்யாமல் இருப்பது இதான் காரணம் இது பகவான் கிருஷ்ணர் கிருஷ்ண பரமாத்மா சரி என்று பட்டதை செய்ய தவறுவதும் என்பதும் தோல்விக்கு காரணம் கன்ஃபியூசியஸ் செய்யத்தக்க அல்ல செய்யக்கடும் செய்யத்தக்க செய்யாமையானும் இது என் பாட்டன் வல்வ பெருமகனார் என்ன நான் குறைஞ்சிட்டேன் என்ன குறைஞ்சிட்டேன் தன்குறை காண்பவன் அரை மனிதன் காண்பவன் முழு மனிதன் ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்கு பின் தீதுண்டோ மண்ணு இருக்கு எங்கள் வாட்டனார் ஏதா நாங்க சிந்திக்கல ஏதோ உலகத்தை கொடுக்கல உலகத்துல பெரிய பெரிய அறிவுலாம் தான் எங்க அப்பா நம்மால் வரதில்ல எம்மாடு ஹூக்கர் ஒருத்தன் எம்மாடு ஹூக்கர் ஒரு மருத்துவ அமெரிக்கால டாக்டர் ஒரு பொண்ணு மரம் வருது அதுக்கு ஒவ்வாமை நோய் அலர்ஜி எது சாப்பிட்டாலும் வாந்தி வருது தண்ணி குடிச்சாலும் வாந்தி வருது விருது நோயாளியை பத்திரி வச்சு பார்க்கிறாரு மருத்துவர் என்ன செஞ்சாலும் நிற்க மாட்டேங்குது வீட்டில் வந்து தூங்கும் போது அவருக்கு ஒரு ஒரு கனவு வருது எனக்கு நோயாளி கிடையாது நீ யாரான்ட்டு வீடு வெறுநாள் போய் மருத்துவமனையில் அந்த பொண்ணு படுத்திருக்காரையே பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு வந்துறாரு ஒரு வாரம் கழிச்சு போய் திறகுறாரு மாயம் கிடக்குற பொண்ணு தட்டி எழுப்புறாரு தண்ணி இது தண்ணி கொடுக்குறாரு வாந்தி வரல பசிக்கு கேட்குது உணவு கொடுக்குறாரு வாந்தி வரல கீழே ஒரு குறிப்பு எழுதுறாரு சாப்பிட்ட உணவை சிரிச்சிரிச்சா என்று பார்த்து உண்ண வேண்டும் பசித்த பிறகு உண்ண வேண்டும் எங்க அப்பா கீழே போய் எழுதுறார் நம்மளவர் அடையே எம்மோட குக்கர் உன் பரம்பரை கருவாவதுக்கு முன்பே என் பாட்டை எழுதியிருக்காண்டா மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண் இப்ப யாராங்க என்னோட குக்கரா என் பாட்டை வல்லவனாடா வள்ளுவன் எங்க அப்பா தவ பின்னாடி அறிவு முதாக்கி அவை வர வல்லுவன் நல்லா தான் எழுதிருக்காண்டா பைய ஆனா ஒன்னே முக்கால் அடி எழுதிருக்கா அதுவே சின்னது ஒரு ஹைக்கு ஃபார்ம்ல புதுக்குடி வடிவத்தில் இருக்கு அதுவே சின்னது ஆனா அவை வர பிள்ளைய படிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க மருந்தர வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போச்சு உனி ரொம்ப பெருசா அவ பசித்து பூசி ரெண்ட வார்த்தை கேத்து மாத்திர அடிச்சு போட்டு போயிட்டான் நீ எனக்கு வந்து பிச்சுக்கிற தமிழ்ல என்ன இருக்கு தமிழ்ல இல்லாத என்னடா இருக்கு உலகத்துல சொல்ற இந்த நாட்டில் முதல்ல பிரதம மந்திரி ஐயா பெருமதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் உலகம் போற போறதுல நாங்க பேசுறத அங்க பேசுக்காரு உலகத்தின் முதல் மொழி தமிழ் எந்த அறிஞர்களும் எந்த ஆய்வறிஞர்களும் மறுக்க முடியாது அதுதான் இங்க வந்து இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் அறியலாம் ஆமா அதைத்தான் நாங்களும் சொல்றோம் அவ்வளவு தொன்மை மிக்க மொழிக்கு அவ்வளவு ஆகச்சிறந்த மொழிக்கான அங்கீகாரம் என்ன இந்த நாட்டில் அதான் எங்க கேள்வி எங்க தாத்தா காகிதம் இல்ல இந்திய நாட்டின் ஆட்சி மொழியாக இது வரலாம் என்று விவாதம் நடக்கிற போது இந்திய மொழிகளின் மூத்த மொழி பழமையான மொழி தொன்மையான மொழி தான் வர வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கும் போது எழுந்து பேசுகிறார் ஒருவர் பெருமக்களே இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி அதிகார மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ்தான் இருக்க வேண்டும் இந்திய மொழிகளின் மூத்த மொழி தொன்மையான மொழி எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க முடியாது அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பேசுகிறார் தாத்தா இஸ்லாமிக நேர் எந்திரிச்சு என்ன சைபு நீங்க உறுத கேட்பீங்கன்னா நீங்க தமிழை கேட்கிறீங்களேன்னு அவர் மறுமொழி சொல்றாரு உடனே நம் தாத்தா மறுக்காமல் சொல்ற அல்லா என்று அழைப்பதற்கு முன்பே அம்மாவென்று அழைத்தவர் எங்கள் வழி இன்ப தமிழை எங்கள் மொழி என்ற முழக்கத்தை முன்வைத்தவர் நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காகிதம் இல்லத்தவர் நாங்கள் வழக்காடு மன்றத்தில் மட்டுமே எங்கள் உரிமையை கேட்கவில்லை பள்ளி கல்லூரிகளில் ஆட்சி அதிகார நிர்வாகங்களில் தமிழகத்தின் தெருக்களில் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் எங்கள் முன்னோர்கள் முன்வைத்து சொல்லலாம் நாம் பெரிதும் நேசிக்கின்ற விடுதலை பாவலர் அண்ணன் அறிமதிவர்கள் எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும் எதற்கும் துணிந்தால் தமிழ் ஆளுங்கிற இதை தமிழ் இளம் தலைமுறையினர்

எவனும் வண்டி நிறைய நெருப்படுத்திக் கொண்டு போவதில்லை கொளுத்துவதற்கு ஒரு தீப்பட்டி ஒரு தீக்குச்சி தான் இதுதான் புரட்சி அவள பெரிய காட்டை ஒரு தீக்குச்சி எரிக்கும் அது மாதிரி இது வயிற்றுக்குள் எரிகிற அந்த அந்த தீ இருக்கிற அந்த பசி அது இந்த நாட்டை ஒரு நாள் பற்றி பரவும் பற்றி பரவும் என்னுடைய தமிழாசிரியர் குப்பிசாமி கிட்ட நான் கேட்டேன் உருகி சுகம்பரா மார்பை திருகி எரிந்தால் தீட்டால் கண்ணகின்ற மதுரை மாநகர் எரிந்ததுன்னு அப்ப இப்ப இருக்கிறது வேற மதுரை ஆயான்னு கேட்டேன் அப்ப எரிஞ்சு சாம்பலாய் வேற மாதிரி அப்படி இல்லடா இருக்கா உட்காரு அவள் அவளுடைய வேதனை அவளுடைய அவளுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நினைத்து மக்கள் வயிறிருந்தார்கள் என்று சொல்வதற்கு இளங்கோடிகள் அப்படி எழுதியிருக்கார் அது மாதிரி இவர்கள் பற்ற வைக்கிற நெருப்பு அவளை எளிதாக அணையிறது இல்லை என் தம்பி பகசு கூட கேட்டான் சட்ட போராட்டம் பண்ணும் பண்ணுவோம் பண்ணுவோம் உறுதியாக பண்ணுவோம் இந்த தேர்தலில் இதை ஒரு முதன்மை பிரச்சனை சிக்கலாக கொண்டு போய் பரப்பு மக்களிடத்தில் சொல்லுவோம் ஏன் தாய்மொழி அவசியம் மொழியின் முகம் மொழியின் முகம் மதம் சாதி அடையாளம் அல்ல அது தமிழ் இளம் தலைமுறைக்கு பயிற்சி வைக்கணும் அன்பிற்குரியவர்களே அறிவார்ந்த பெருமக்களே உலகில் முதல் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா என்கிற அந்த புரிதல் அந்த தெளிவு உங்க எல்லோருக்கும் வரணும் முதலில் மனிதரின் உழைப்பில் இருந்து தோன்றியது மொழி அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம் என்று வரையறுக்கப்பட்டது அந்த இனக்கூட்டம் ஒரே நிலப்பரப்பில் நிலைத்து வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்குமானால் அது தேசிய இனம் என்று வரையறுக்கப்பட்டது இதுதான் அப்படி பார்த்தால் முதலில் தோன்றியது தமிழ் முதலில் தோன்றியது தமிழ் முதலில் தோன்றிய இனம் தமிழ் இனம் என்று இருக்கு தூரத்தில் இருக்கிறவனை அழைப்பதற்கு அழைத்த ஒளிகள் இன்று வரை தமிழில் காண கிடக்கிறது ஆதியில் மனிதன் காடுகளில் இருந்து நகர்ந்து இடம்பெற தொடங்குகிற போது அவன் பேசிய மொழியில் இருந்த எழுத்து வடிவம் ஒளி வடிவம் இன்று வரை தமிழில் இருக்குதுன்ற வெட்டி வேலை அதுல அவ்வளவு மொழிக்கு சொந்தக்காரன் நீ நானூறு ஆண்டுகளை தொடல ஐநூறு ஆண்டுகளை நீ நிறைவு செய்யல இந்தி நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழிக்கு இனத்திற்கு சொந்தக்காரன் நீ என் மொழிய நாளாந்திர மொழியா தள்ளிட்டு நீ வந்து உன் மொழிய ஆட்சி மொழி ஒரே மொழி ஒரே நாடு ஒரே மதம் சீமான் இந்த மண் நிலத்தை விட்டு கேரளா போறான் அவன் கேட்பான் கேட்பான்

ஐயாம் கிறிஸ்டின் கிடையாது ஐயாம் இந்து கிடையாது ஐயாம் இஸ்லாம் கிடையாது ஐயாம் கவுண்டரோ செட்டியாரோ வன்னியரோ கிடையாது நீ தமிழன் அப்ப உலகில் எங்கு போனாலும் நீ தமிழன் என்பதான் அடையாளம் அதைத்தான் புரட்சி பாவலன் சொல்கிறார் இங்கு பிறப்பினும் தமிழ் தமிழ் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே என்கிறார் நீ எழுதி நீ ஆழ்ந்து பார் இந்திய நிலப்பரப்பின் இங்கே எங்கிருந்து இங்கு வந்தாலும் திராவிடர் கேரளா திராவிடர் ஆந்திராவில் திராவிடர் திராவிடர் வட இந்தியா பீகார் குஜராத் ராஜஸ்தான் எல்லாம் இந்து இந்தியர் நீ இந்த நிலப்பரப்பில் உலகின் எந்த எங்கு சென்றாலும் நீ நீ என்ன பாரு கர்நாடகாவில் ஒன்னு ஏழு கோடி வாழ்ற அங்க போய் என்ன இனமாறிட்டியா நீ ஆஸ்திரேலியா பிரான்ஸ் பிரிட்டன் எல்லா நாட்டிலையும் வாழ்ற அங்க போய் நீ என்ன இன இங்கிலீஷ் நல்லா பேசிட்டான் இங்கிலீஷ்காரன் என்னன்னு சேர்த்துக்கிறானா இனத்துல நீ தமிழன் மொழி மாற இனம் மாறி அன்பிற்குரிய சொந்தங்களே மதம் மாறிக்கொள்ளக்கூடியது மொழி மீனம் மாறிக்கொள்ள முடியாது அதை புரிந்து கொள்ளணும் நீங்க இங்க இருந்து பாகிஸ்தான் பிரிந்து செல்கிறது வரலாறு அதற்கு காரணம் மதம் பாகிஸ்தான் பங்களாதேஷ் பிரிந்து சென்றது காரணம் மதமல்ல மொழி ஊர் இறை ஏக இறைவன் ஒருவனே நபிகள் மொழி என்னும் வழி என்று ஏற்றி சென்று பிரிந்து சென்ற பாகிஸ்தான் தனிநாடு அடைந்து போனது அங்கே பாகிஸ்தானியர்களின் உருது மொழி ஆட்சி மொழி என்று அறிவித்த உடனேயே என் தாய்மொழி என்னானது என்று கேட்டான் பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டும் அவன் நண்பர்கள் கலவரம் வெடித்தது போராட்டம் அப்போது இந்தியாவை ஆண்டு கொண்டு மாட்டி அம்மையார் இந்திரா காந்தி மேற்கு வங்கத்தின் முதல்வராக இருந்தவர் சித்தார்த்த சங்கர் அவரும் காங்கிரஸ் முதல்வர் சித்தார்த்த சங்கர் சங்கரே முன்வைத்த முழக்கம் என்ன அங்கே செத்து இந்து இஸ்லாமியன் சித்தார்த்த சங்கர் இந்து செத்து விழுவன் இஸ்லாமியன் தான் என்று இருந்தானா இல்லை என் இன மக்களை கொள்கிறார்கள் பாகிஸ்தானியர்கள் கிழக்கு பாகிஸ்தானை வாழ்கிற என் வங்க மக்களை என் வங்க மொழி பேசுகிற என் இன மக்களை கொள்கிறார்கள் இந்தியா ராணுவத்தை நினைத்து பாதுகாக்கிறதா இல்லை நான் என் காவல்துறை அனுப்பி பாதுகாக்கட்டுமா என்று கேட்ட உடனே ராணுவத்தை அனுப்பி கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து தனி நாடாக தன் தாய் மொழியிலேயே வங்காள தேசம் என்று நாடு பிறந்தது உலகத்திலே இதுதான் வரலாற்று உண்மை சித்தார்த்த சங்கரைக்கு மதத்தை தாண்டி மொழி பற்றிருந்தது இனப்பற்றிருந்தது அது சீமானுக்கும் அவன் கூட இருக்கிறவர்களுக்கும் இருந்தால் இது பாசிசம் சாவனிசம் மொழி இனவர் என்றால் எப்படி ஏற்பது உலகத்தில் எல்லா மொழியும் நேசிக்கிறோம் அந்த மொழி பேசும் மக்களையும் நேசிக்கிறோம் இதை மானுட நேயம் என்கிறீர்கள் அதை போலவே எங்கள் தாய்மொழியும் எங்கள் மொழி பேசும் மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம் இதை பாசிசம் என்கிறீர்கள் இனவெறி என்கிறீர்கள் இதை எப்படி ஏற்பது அறிவார்ந்த பெருமக்களே கற்றிருந்த சான்றோர்களே தமிழ் உணர்வாளர்கள் தமிழ் ஆர்வலர் தமிழ் பற்றாளர் அது ஜீ போப்பை சொல்லலாம் கால்டுவல்லை சொல்லலாம்

என் முகம் முகவரி அடையாளம் அனைத்தும் எனக்கு தமிழ் போய் பிரான்ஸ்ல போய் பிரான்ஸ் கிடையாது கை போய் ஐ ஐஆம் பிரிட்டன் கிடையாது கிடையாது ஐஆம் இங்கிலீஷ் அப்படிதான் கை நான் நான் தமிழன் அப்படிதான் கை கொடுக்க முடியும் அதான் என் அடையாளம் அதை விட்டு தாய்மொழி அழிஞ்சு நான் என்னங்க என் முகம் சிதைந்து இறந்து கிடந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது அணிந்தால் உன் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது பரவி இருந்த நீ காரணம் மொழி திரிவு மொழி அழிவு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி தெலுங்கு பதினஞ்சாம் நூற்றாண்டில் மலையாளம் என்கிற மொழி ஏது கன்னடமும் கடிதலுங்கும் துருவும் உன் உதிரத்தில் பிறந்தது என்று பாடல் இருக்காது

எண்ணற்ற பிரச்சனைகள் முதன்மை அதில் அதில் தமிழ் ஆட்சி மொழி தமிழ் பண்பாட்டு மொழி வழிபாட்டு மொழி தமிழ் வழக்காட்டு மொழி என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்னைக்கு நீ கடந்து ஆனால் ஒரு ஒரு நாள் நிறைவேறாமல் அது கீழே கிடந்து போகாது என்பதை அறிவார்ந்த தமிழ்ச மக்கள் புரிந்து கொள்ளும் இளைய என் தம்பி தங்கைகள் நீங்கள் எந்த மொழியும் படியுங்கள் நீங்கள் வாழ்வதற்கு உங்கள் சொந்த மொழி தமிழ் படியுங்கள் நம் இனம் வாழ்வதற்கு கோட்பாட் உங்கள் உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுங்கள் நுழைவாசலாக தலைவாசலாக நம் தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுங்கள் பற்றின ஓட்டு விட்டு நீங்கள் எத்தனாயிரம் அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு பலனும் கிட்டப்போவதில்லை கிடைக்க போவதில்லை அதை கவனித்துக் கொள்ளணும் மொழி செத்துவிடக் என்று செத்தான் மொழி செத்துருச்சு இனம் சத்து விடக்கூடாது என்று சத்தம் எனம் சத்துருச்சு இப்ப நீங்க என்ன செய்யலாம் என்று இருக்கிறீங்க ஆயுதம் மிச்சமச்சதை அற பொருட்க மிச்சமச்சதை அரசியலால் வென்று முடிக்கணும் அதற்கு தமிழ் இளம் தலைமுறையினர் கிளந்தல இல்லையென்றால் இதே மாதிரி தாய் நிலத்தில் தமிழ் மொழியை மீட்க முன்னிறுத்தி போராடுகிற போராட்டத்திற்கு மதிப்பு இல்லை என்ன இது நம்ம நாடா என்பார் விடுதலை என்பது வெறும் சொல்லாக இருக்கிறது பொருள் இல்லை விடுதலை பெற்றன மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது எதற்காக அந்த மொழிவெளி தேசிய இனங்களின் மொழி கலை இலக்கியம் கலாச்சாரம் பண்பாடு வழிபாடு தொன்று தொட்ட வேளாண்மை அவனுக்கான கல்வி மருத்துவம் பெண்ணிய உரிமை தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதையெல்லாம் காட்டு வளம் கனிம வளம் நிலவளம் நீர்வளம் மலைவளம் கடல் வளம் மண்வளம் இவற்றை பாதுகாப்பது இதுக்கெல்லாம் தான் மொழிவெளிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும் போராடுகிற பெருமக்களுக்கு என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்கள் நன்றி கொண்டிருக்கிற தமிழ் உணர்வை யாராவது செத்து செத்து உணர்வு இருக்கு அப்படிதான் தம்பி முத்துக்குமார் அப்படிதான் தம்பி அப்துல் அப்படிதான் தம்பி தங்கை செங்குடி அப்படிதான் தம்பி விக்னேஷ் இப்படி ஒவ்வொருத்தரும் இறந்து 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 யாராவது ஒருத்தன் உடல்ல தீ வச்சு எரிச்சு இவனுக்கு அணைஞ்சு கிடக்கிற அந்த உணர்வு நெருப்பை மூட்ட வேண்டியது இருக்குது அப்படி பசியனும் பெருநெருப்பை பத்த வைத்து இங்கே உணர்வற்றிருக்கிற தமிழ் மக்களுக்கு இடையே புரட்சியாளர்களை நாம் வணங்குவோம் வாழ்த்துவோம் இது ஒரு தமிழை மீட்க வேண்டியதும் வேண்டியதும் காக்க எப்படி கடமையோ அப்படி இந்த தமிழ் குடிகளை தமிழ் பிள்ளைகளை தமிழ் மக்களை தமிழ் பெரும் அறிஞர் மக்களை பாதுகாக்க வேண்டியதும் நமது கடமை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எட்டாவது எட்டு நாட்கள் ஒரு ஒரு வாரத்தை தாண்டி எட்டாவது நாட்களாக பட்டினி நடக்கிற இந்த பிள்ளைகள் தங்கள் தாய் நிலத்தில் தங்கள் தாய்மொழி அதை மீட்க வழக்காடு மொழியாக எங்கள் தாய்மொழியில் வழக்காடுகள் உரிமை கொடுங்க இந்திய நிலப்பரப்பில் எங்கும் இல்லை இந்த உரிமையை கேட்கிறீர்களே என்று கேட்டால் ஆனால் இத்தனை மாநிலங்களில் இருக்கிறது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது பெருமக்களே எங்கள் அண்ணன் ஆராஜா சொன்ன உடனே பாசிசம் பிரிவினைவாதம் செப்பரேட்டிசம் பேசிவிட்டார் என்று சொல்கிறீர்கள் இந்தியாவில் இன்று நான் சொல்லுகிறேன் பல மொழிகள் இருந்தால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும் ஒரே மொழி என்று திணித்தால் பல நாடுகள் பிறக்கும் எந்த கும்பனாலையும் அது முடியாது உனக்கு உன் தாய்மொழி எனக்கு என் தாய்மொழி அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு ஆட்சியாளர்கள் இயங்க வேண்டும் பிரிவினைவாதிகள் என்று எங்களை சொன்னால் தூண்டுபவர் யார் என் தலைவன் துவக்கெடுத்தான் பிரபாகரன் என்றார் அந்த துவக்கை அவனுக்கு தூக்குகிற நிர்பந்தத்தை நிலையை யார் என் தலைவன் தூக்கிய துவக்கு பயங்கரவாதம் ஆயுதம் எடுக்க வைத்தது சிங்கள அரச பயங்கரவாதம் என்பதை அறிவார்ந்த தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் பேசுவது என்றால் அந்த நீங்கள் யார் என்பதை கேட்டு பார்க்க வேண்டும் அதுதான்